அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இது உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி பலாப்பழ சின்னத்திலே வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார்.
வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் இல்லம் நாடி உங்கள் உள்ளம் தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். கொடியில கொஞ்சம் கத்தி கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கீங்க. ஐயா அவர்கள் திருக்கரங்களால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு மாலை அணிந்து மரியாதை செலுத்துகிறார் நமது வேட்பாளர்.
வாழும் பசும்பொன்னாராகவும் வாழும் பெருந்தலைவராகவும் நம் கண் முன்னால் காட்சி தருகின்ற ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உங்களிடம் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களிடம் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். பாட்டாளிகளின் சின்னமான பலாப்பழம் சின்னத்திற்கு வாக்கு அவர்களின் வெற்றி என்பது சாதாரண வெற்றியாக இருக்கக்கூடாது. சமத்துவத்திற்கான வெற்றியாக, அனைவருக்குமான வெற்றியாக, ஜாதி மத இன பேதமற்ற ஒட்டுமொத்த மக்களுக்கான வெற்றியாக தான் இருக்க வேண்டும். அப்படி ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டுமாய் உங்களிடம் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக இருந்து கொண்டிருக்கும் நமது தாயின் தலைமகன் உங்களிடம் பொன் பாதத்திற்கு.
நான் கொஞ்சம் எனக்கு வேலை பார்க்கணும்னா.
ஜெயிச்சு சொல்லுங்க சும்மா.
தேவையில்லாம.
எங்க அம்மா தான் எதிலும் அம்மா தான் எங்கும் அம்மா.